இதில் கொஞ்சம் ஜாஸ்தி.
இப்போ ஆஹா வைக்காத. ஓகே, இப்போ தெளிவாக தெரியுது. தேனி கிளை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி தேனி பெட்டி சர்வீஸ் பண்ண வந்திருக்க இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு வந்து கொக்கரான்பேட்டை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு வில்லேஜுங்க. ஸோ ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லையும் சொல்லியிருப்போம். ஸோ இப்போ இந்த மெயினாக இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் முன்னாடி கொடுத்துருந்தோம். அந்த பெட்டியை நாங்களே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்து 3 பெட்டியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6 பெட்டியாக மாற்றி கொடுத்துட்டோம். மாற்றின பின்னாடி இது ரெண்டாவது ட்ரிப்பு தேன் எடுக்கிறானுங்க. இப்போ நல்லா வெயில் அடித்தாலுமே இவரோட பகுதி வந்துட்டு நல்லா தென்னந்தோப்புங்க. அவர் வீட்டுக்கிட்டையும் காமிச்சிருப்பேன், அங்கேயும் நல்லா தென்னந்தோப்பு. இது இல்லாமல் இது ஒரு 2 பெட்டி வீட்டுட்டு இருக்குதுங்க. இன்னும் ஒரு 4 பெட்டி அவர் பின்னாடி தென்னந்தோப்பில் வந்துட்டு இருக்குது. வாங்க அதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி, அதாவது நம்ம நண்பர், அதாவது நம்ம ஃபார்மில் வந்துட்டு ஒர்க் பண்ண ஆல்ரெடி போனாடி சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு ஹனியுமே எடுத்து கொடுத்துருந்தப்பல. இதில் நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பெட்டிலையும் நான் தேன் எடுக்கும்போது நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே கிடைக்கக்கூடிய தேன் எல்லாமே கோல்டன் கலரில் வந்துட்டு இருக்குங்க. நான் என்னோடய இடத்துல வந்துட்டு இப்போ 3 நாளைக்கு முன்னாடி எடுத்தேன். அதை கண்ணாடி பாட்டில் ஊற்றின பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாக் கலரில், அதாவது ஆயில் கலரில் வந்துட்டு இருக்குது. இவங்களோட இடத்துல கிடைக்கக்கூடிய தேன் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டுமே வந்துட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்கும்போது ஒவ்வொரு புது புது அனுபவம் வந்துட்டு கிடச்சிக்கிட்டே இருக்குதுங்க. ஸோ அப்போ அதுமாரி இவங்கள்தான் வந்துட்டு அந்த பெட்டியில் வந்துட்டு எடுத்தோம். ரெண்டாவது ஒரு அடையில் வந்துட்டு குயின் வந்துட்டு முட்டையை விட்டு லார்வாவும் வச்சுருச்சு. நம்ம எப்பயும் போல் அதை நம்ம மேலே ரிமூவ் பண்ணி விடும் பார்த்தீங்களா, சீவோடதை சீவியும் விட்டாச்சு. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கோம்பு வந்துருந்துச்சு. நம்மளாம் ஒரு சில பேர் என்ன பண்ணுறோம்னா எக்ஸ்ட்ரா கோம்பு வந்துட்டு எப்படின்னா உடச்சி எடுக்கிறோம், இல்லைன்னா வந்துட்டு சீவி விட்றோம். ஆனால் சீவி விடும்போது நம்ம ப்ளைனாக வந்துட்டு யாரும் எடுக்கிறதே கிடையாது. அதுதான் தப்புங்க. கொஞ்சம் விட்டுட்டாலும் இந்த தேனீக்கள் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னா மறுபடியும் அதை பிடிச்ச மாரி மேலே வந்துட்டு கட்டுதுங்க. அப்படி கட்டும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் வந்துட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும். ரெண்டாவது எடுக்கும்போது இடைஞ்சலாக வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படி நம்ம எப்பயும் பண்ணக்கூடாதுங்க. ஸோ பர்ஃபெக்டாக வந்துட்டு பெட்டி க்ளீன் பண்ண, அடிப்பெட்டி க்ளீன் பண்ணாலும் சரி, அடையை வந்துட்டு எப்போ வந்துட்டு எக்ஸ்ட்ரா கொம்பு கட் பண்ணாலும் சரி தெளிவாக கட் பண்ணிடணுங்க. இதெல்லாம் வந்துட்டு நல்லா சீலாக வந்துட்டு இருந்ததுங்க. ஒரு சில இடம், ஒரு சிலது பாதிக்கு பாதி சீலாக இருந்துச்சு. அதையுமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு மெஷினில் வச்சு சுற்ற ஆரம்பித்தோம். ஸோ ஃபஸ்ட்டு பெட்டி எதுதானுங்களா நல்லா வந்துட்டு சுற்றும்போது பார்த்தீங்கன்னா தேனை வந்துட்டு வேகமாக அடிக்க ஆரம்பிச்சது. உள்ளுக்குள்ளே வந்துட்டு பாருங்க எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கும். ஆனால் தேன் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கடலை எண்ணெய் மாரி தான் வந்துட்டு இருந்தது. ஸோ வந்துட்டு ஸ்மெல்லு வந்துட்டு அந்த நீங்கள் எப்பயுமே புதுசாக வந்துட்டு பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஆல்ரெடி தேன் எடுத்துக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், நம்ம மிஷினை வந்துட்டு சுற்றும் போது பக்கத்தில் வந்துட்டு ஸ்மெல் பண்ணி பாருங்க. அந்த ஸ்மெல்லு வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சீல் பண்ணதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதாவது அன்கேப்பிங் பண்ணுறோம் அந்த வேக்ஸ் வந்துட்டு அதையும் வந்துட்டு சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் தேன் அடையோடு சாப்பிட்றதுக்கும் இந்த மெழுகு மட்டும் வந்துட்டு சாப்பிட்றதுக்குமே வந்துட்டு ரொம்ப வித்தியாசம் வந்துட்டுருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும் பபுள் கேமே சாப்பிட்றதுக்கு. ரெண்டாவது இந்த தேனை வந்துட்டு பாருங்க, அடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதையெல்லாம் வந்துட்டு பாட்டிலில் ஊற்றி கொடுத்தாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு இது என்ன கலப்படம் வண்டி இருக்குதா, இது என்னங்க தேன் வந்துட்டு எப்படிங்க இந்த கலரில் வந்துட்டு இருக்கும், இல்லை வந்துட்டு தேனுனாவே எப்பயுமே வந்துட்டு ப்ரௌன் கலரில் இருக்கும், நல்லா திக்காக வந்துட்டு இருக்கும். உங்கள் தேன் என்ன இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுருவாங்க. ஸோ இது வந்துட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்க. இப்போ நம்மளோட தேன் வந்துட்டு மேஜராக வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்பயுமே ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த தேனோட கலர் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துட்டு, ஆனால் இவங்களுக்கு இதுவுமே கிடச்சா தான் நல்லா இருக்குது அப்படின்னு கஸ்டமருக்கும் சொன்னாப்புல. போன வாட்டியும் இதே அளவுக்கு தான் வந்துட்டு எடுத்துருக்காங்க, நல்லா வந்துட்டு இருந்ததுங்க. ரெண்டாவது கடைசியாக நாங்கள் ஃபில்டர் பண்ணும்போது பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது தெரியும், ஃபில்டர் பண்ணும்போதும் தேன் வந்துட்டு ரொம்ப லிக்யூடாக தான் இருந்தது. கடை கடன்னு சீக்கிரம் ஊற்றி முடிஞ்சிடுது. இதெல்லாம் ஒவ்வொரு பெட்டியும் நம்ம வேலை செஞ்சு முடியும் போது பார்த்திங்கன்னா மேல் பெட்டியில் எப்பயுமே கொஞ்ச நாள் கவனிக்காமல் விட்டோம்னாவே போதும், அடையை வந்துட்டு கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அதையே ரிமூவ் பண்ணிட்டுங்க. இது அடுத்தபடியாக வீட்டுக்கு பின்னாடி இருக்க தென்னந்தோப்புக்கு வந்துட்டு தேன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் தென்னந்தோப்புங்க. பாருங்க, சூப்பராக வந்துட்டு இருக்குது. தென்னந்தோப்பு போட்டு இடையில வந்துட்டு பாக்கு வச்சுருக்காப்பிள்ளைங்க. பாக்கெல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் அம்சமாக வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா வாழை மரத்துக்கு இடையில ஒரு பெட்டி வச்சுருக்காப்புல, நல்லா நிழலுங்குது, தண்ணியும் வந்துட்டு சௌகரியத்துக்கு பாயுதுங்க. ஸோ வந்துட்டு எப்பயுமே குளுமையாக வந்துட்டு இருக்கும். இந்த பெட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இதுலேயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா போன டைம் வந்துட்டு ஒரு மீடியமான அளவு தான் கிடச்சதம்மா. இந்த டைம் வந்துட்டு ஏன்னா போன வாட்டி தம்பி வந்துட்டு சர்வீஸ் பண்ணியிருந்தாப்புல, இந்த வாட்டி நான் வந்துட்டு மெயினாக அந்த ஃபுட்டேஜெலாம் எடுத்து எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படிங்கிறதோசமே வந்துட்டேன். இந்த வாட்டி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா போன வாட்டி காட்டிலும் ஒரு சில அடைகள் வந்துட்டு நல்லா ஃபுல்ஃபில்லாகவே வந்துட்டு நல்லா தேன் முக்கால்வாசி ஆகிருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ தான் தேன் இன்புட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஒரு 3/4 கிலோனாச்சும் கிடைக்கும். அதாவது கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா சீல் பண்ணியிருக்கோம், மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா முக்கால்வாசி சீல் பண்ணாமல் ஹனி வந்துட்டு ஃபுல்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். ஃபுல்ஃபுல்லானா முக்கால்வாசி எல்லாமே ஓப்பனாகவே வந்துட்டு இருக்கும். ஆனால் கேப் வந்துட்டு மூடி இருக்காதுங்க. இது மாதிரிங்கும் போது 3/4 கிலோனாச்சும் கிடைக்கும். இதே அளவுக்கு எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ அப்படிங்கிறது கிடைக்குங்க. சராசரியாக எங்களோட பெட்டிகளில் வந்துட்டு நாங்கள் நல்ல சீசன் வந்துட்டு இருக்குது அப்படின்னா ஒரு 20 நாளைக்கு ஒருக்கா 1 கிலோவும், அந்த 10 நாள் கேப்பில் 3/4 கிலோ அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு கிடச்சிருக்குதுங்க. ஸோ குறைஞ்சபட்சம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.750 கிராமில் வந்துட்டு 2 கிலோ அளவுக்குலாம் நம்ம எதிர்பார்க்கலாம். இது மேதகை வந்துட்டு நாங்கள் அப்போ சீசனில் கட் பண்ணி வச்சதுங்க. இதெல்லாம் வந்துட்டு நல்லா தேனுமே வந்துட்டு வைக்கக்கூடிய டைமு. ஆனால் கிளைமேட் வந்துட்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. அதாவது வெயில் வந்துட்டு தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் வந்துட்டு தேனே வச்சுட்டு இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 25 நாளுக்கு மேலே இடைப்பட்ட காலமானதுனால நாங்கள் ஒவ்வொரு பெட்டிலையும் வந்துட்டு ரெண்டாவது ட்ரிப்பு தேன் எடுக்கலான்ட்டு ஐடியாவும் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு தான் வந்தது. இது இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னா பார்த்திங்கன்னா கூடவும் கிடைக்குங்க. பட் ஆனால் வந்துட்டு நம்ம டைமுக்கு டைம் கொஞ்சம் எடுக்க எடுக்க கரெக்டாக வந்துட்டு இருக்குங்க. இதுமாரி நம்ம தேன் எடுத்த பின்னாடி ப்ராப்பராக அதில் வந்துட்டு இருக்கிற அடையை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டுங்களா பக்காவாக வந்துட்டு வச்சிடும். சேம் டைம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தேன் எடுக்கும்போது எல்லா அடையுமே கம்ப்ளீட்டாக சுத்தமாக வந்துட்டு தேனே எடுக்க வேணாங்க.
இந்த பழைய கடையை வேணால் காயினில் கொடுக்குற மாதிரி.
கொஞ்ச நாச்சும் கொஞ்சம் விட்டு எடுங்க. ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்துட்டு அடுத்த பெட்டிங்க. இந்த பெட்டியில் நல்லா பிரமாதமாக தேன் இருந்துச்சுங்க. ஏன்னா நாங்கள் தேன் பெட்டி வந்துட்டு ஒரு தோப்பில் வைக்கணும் வைங்களேன், எதனால் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் சொல்லுவோம். 5 அடிக்கு 1, 10 அடிக்கு 1லாம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி வைக்காதீங்க. வைக்க மிச்சம் 30 அடிக்கு 1, 50 அடிக்கு 1, 100 அடிக்கு 1 கூட வைங்க, செம்ம டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னா. இந்த பெட்டி அதுக்கேற்ற மாதிரி தான் டிஸ்டன்ஸ் விட்டு தான் நாங்கள் வைக்க சொன்னது அப்பயே. இது வந்துட்டு ஒரு டிஸ்டன்ஸில் இருந்துச்சு. ஆனால் அதோட ஈல்டு எப்படி வந்துட்டுருக்கு, இதோட ஈல்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எள்ளு தோட்டத்தில் வந்துட்டு நாங்கள் வைக்கும்போது தாங்க இப்படி வந்துட்டு இருக்கோம். இந்த பெட்டி பாருங்க, அதே அளவுக்கு ஸ்ட்ரென்த்து வந்துட்டு பார்க்க முடிஞ்சுது. பெட்டி எல்லாமே வந்துட்டு சேம் ஒன்று தாங்க எல்லாமே. ஆனால் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு இடம் ஒவ்வொரு இடத்துக்கு வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வந்துட்டு இருக்கும்போது அம்சமாக வந்துட்டு தேன் வச்சுருந்துங்க. நாங்கள் ஃபுல்லாக அன்கேப்பிங் பண்ணிவிட்டு அதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம் இந்த தேனையுமே. இது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெட்டி பார்த்தா 2 பெட்டி போட்டுங்க, இது ஒரு பெட்டிங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4வது பெட்டி. இதில் என்ன நடந்துக்குதுங்கன்னா, போன வாட்டி வந்துட்டு நம்ம கஸ்டமரு இடையில ட்ரை பண்ணியிருக்காரு தேன் எடுக்கணும் அப்படிங்கிற மாரி. ஸோ எடுக்க முடியல. இடையில வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன் வந்துட்டு அடை வந்துட்டு கட்டி வச்சுருக்குது. இது வாழ்நாள் சரியாக கட்டாதனால கீழே ஒன் சைடாக சாஞ்சதும் நம்ம தேனீக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஷ்டம் போல் வச்சு கட்டி விட்டாங்க. அதையும் நீட் பண்ணி விட்டாங்க கரெக்டாக. ஸோ ஒரு 3 பெட்டியில் வந்துட்டு எடுத்த பின்னாடி நாலாவதாக இன்னொரு பெட்டி வந்துட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நாங்களும் கொஞ்சம் வாக்கிங்கில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இடையில போகிறது கஷ்டமாகுங்க. கடைசியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட ஆள் அங்கே முன்னாடி போயிட்டு இருப்பாப்புல. இன்னொரு பெட்டி வந்துட்டு எங்கே லொக்கேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா கொஞ்சம் பள்ளத்தில் வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதாவது இந்த வாய்க்கால் வந்துட்டு போகுது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்துட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில பேர் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுவோம், அதாவது பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணுவோம், சாக்கு யூஸ் பண்ணுவோம். இவங்க வந்துட்டு ஓடையை வந்துட்டு இவர் யூஸ் பண்ணிட்டாப்புல, நல்ல ஐடியா. ஸோ இப்போ இந்த பெட்டி வந்து பார்த்திங்கன்னா மற்ற தேனி பெட்டிகளை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்துட்டு நல்லாவே ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்துச்சு. அதே சமயம் பார்த்திங்கன்னா அடையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக கட்டி வச்சுருந்ததுங்க. பார்க்கும்போது இதில் வந்துட்டு தெரியும் எல்லாமே. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம தேன் எடுத்த பின்னாடி தேனோட வெயிட் வந்துட்டு ஒரு குவான்டிட்டியும், அது வந்து பார்த்திங்கன்னா அடை தேன் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு குவான்டிட்டி வந்துட்டு இருக்கும். ஸோ ரெண்டு விதமாக நாங்கள் எடுத்தோங்க. இப்போ தேன் வந்துட்டு நம்ம மிஷினில் போட்டு சுற்றி எடுத்துட்டோம். ஆனால் எதனால் நீங்கள் வந்துட்டு அடையை கட் பண்ணி எடுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பாருங்க எக்ஸஸாக கண்ணா அப்படின்னா கட்டி வச்சுக்கோங்களா. இது என்ன பண்ணுவோம்னா இதுவுமே கட் பண்ணி கட் பண்ணி இதுவுமே ஒரு சில்வர் பாத்திரத்தில் வச்சுட்டோம். ஆனால் சில்வர் பாத்திரத்தில் வச்சுமே கிட்டத்தட்ட அதுவே எங்களுக்கு ஏகப்பட்ட வெயிட் கிடச்சிது. எல்லாத்தையும் நாங்கள் கம்ப்ளீட்டாக எல்லா பாக்ஸ்லேயும் வந்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டுங்க. ஒரு 2 பெட்டியில் வந்துட்டு நாங்கள் எடுக்கலை ஒரு சில காரணங்களால். என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்ஃபில் ஆகலை. அதாவது கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நல்லாவே வந்துட்டு சீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு மிஷினில் வந்துட்டு இதையுமே கம்ப்ளீட்டாக ஃபைனலாக எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியாச்சுங்க. தேன் கடைசி வரைக்கும் பாருங்க அந்த கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகலை. ஃபில்ட்ரு பண்ணணும் இதுக்கு மேலே. இது அப்படியே வந்துட்டு நாங்கள் கொண்டு வந்துட்டு இன்னொரு வடியை வச்சு ஊற்ற ஆரம்பிச்சிட்டோங்க. இதில் பார்த்தீங்கன்னா லிக்யூடாக வந்துட்டு கடை கடன்னு ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் வந்துட்டு நல்லா ஃபில்ட்ரு ஆகிடுச்சுங்க. ஃபில்ட்ரு ஆன பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை நாம் வெயிட் வைக்கணும். நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இது அதேமாரி இன்னொரு பாத்திரத்தில் வந்துட்டு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு அதை வந்துட்டு ஒரு கட்டப்பையில் வச்சு வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3.90 வந்துச்சு. அந்த பாத்திரத்தோட வெயிட் வந்துட்டு பார்த்திங்கன்னா 1 கிலோனாலும் தேனோட வெயிட் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோ அளவு கிடச்சி. அது இல்லாமல் அடைத்தேன் வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு அது 1.5 கிலோ கிடச்சிது. ஸோ கஸ்டமருக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் எடுக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ நம்மளோட வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் வந்துட்டு மேற்கொண்டு உங்களுக்கு ஏதோ சந்தேகம்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் தெளிவான விளக்கத்தையும் நம்ம கொடுத்துடலாம்.